அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, பக்தர்கோடி பெருமக்களே, நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் 36வது நிகழ்ச்சியாக இந்த கஞ்சநாயக்கம்பட்டியில் இனிதே துவங்க உள்ளது. அது சமயம் கால நேரம் பாராம, ஏன்னா நாங்களும் அங்கிருந்து வர லேட் ஆயிடுச்சுங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 8, 8:30க்கு தான் சொல்லியிருந்தோம். பட் சாப்பிட்டு வரும்போதே வந்து எல்லாமே பக்கம் போய் பாடி ஆடிட்டு சாப்பிட்டு போவோம். பட் இறங்கும் போதே வயிற்றை நப்பி அனுப்பிச்சுக்கிறாங்க. ஸோ இந்த பெருமை வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் இது வரைக்கும் நாங்கள் எங்கேயும் வந்து அதிகமாக இது பண்ணதில்லை. ஸோ நாங்கள் லைட்டாக சாப்பிடலான்னு தான் போனால் டேஸ்ட் அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் வெயிட்டாகவே சாப்பிட்டோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு எங்களால் முடிஞ்ச, ஏன்னா நாங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு குழுவில் ஒரு 2-3 குழுவில் எல்லாமே பார்த்தீங்கன்னா மூத்த ஆசிரியர், சரிங்களா, சின்ன குட்டி மாமான்னு சொல்லி போட்டேங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 350 நிகழ்ச்சிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பங்கு பெற்றுருக்காங்க. அதே மாதிரி மூத்த ஆசிரியர் சண்முக மாமா கிட்டத்தட்ட சேம் 300 to 350 நிகழ்ச்சி பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பங்கு பெற்றவங்க, மிக சிறந்த ஆசிரியர் ரெண்டு பேருமே. அதே மாதிரி நந்தகுமார் மச்சாங்க, அவரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 150 நிகழ்ச்சிக்கு பக்கம் பண்ணுவாங்க. சிவராஜ் மச்சான் சேம் அவரும் அதே தான், ஒரு 150 நிகழ்ச்சி பக்கம். கார்த்திக் தம்பி அதே மாதிரி என்னோட பேர் மோகன். சரி, நாங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 150 நிகழ்ச்சிக்கு மேலே போயிட்டு இருக்கோம். இங்க இருக்கிற குழந்தைகளுமே ஒரு 100 150 நிகழ்ச்சிக்கு மேலே பக்கம் ஆடி பழகணுங்க. இப்போ நாங்கள் தனியாக ஆரம்பிச்சுங்க ஒரு 10 ரொம்ப நாளைங்க ஒரு 11 குழு போட்டிருக்கிறோம். நிகழ்ச்சி கோயில் நிகழ்ச்சிக்காக எங்க கூப்பிட்டாலும் எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் கடவுளுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் கட்டாயம் போய் பண்ணோம். அதனாலதான் குழு கம்மியாகவும் நிகழ்ச்சி அதிகமாகவும் போயிட்டு இருக்கு. ஸோ வருமானத்தை போய் பார்க்கலீங்க, நல்லா மனசையும் உங்களை மாதிரி உறவுகளையும் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக தான் நாங்களும் வந்திருக்கிறோம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நான் தூரத்துலேருந்து வந்தாலும் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா முருகரை வந்து தரிசிக்க முடியுமோ, அதே மாதிரி வந்து கவுனியமலை கணக்குப்பட்டி சாமி சந்திக்க முடியுமோ, அந்த ரெண்டையும் பார்க்குற ஒரு சந்தர்ப்பத்தை இப்போ கோயில் வரைக்கும் இங்கிருந்தே காமிச்சிட்டீங்க. ஸோ உங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொடுத்த சரிங்களா நமது வள்ளி கும்மி நம்ம குடும்பத்தில் ஒரு பொண்ணான சரிங்களா ஆதிரை பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அம்மா சரிங்களா, அதே மாதிரி இங்க இருக்கிற விழா கமிட்டி அத்தனை பேர்த்துக்குமே, ஏன்னா இது வந்து ஒரு கும்மி நிகழ்ச்சி அப்படிங்கிறதுங்க அவ்வளோ சீக்கிரமா போட்ட முடியாது. ஏன் போட்ட முடியாதுன்னா எல்லாருமே மிக பிரம்மாண்டமா செலவு பண்ணி சரிங்களா கிட்டத்தட்ட அந்த கரகாட்ட பகாரம் மற்ற ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு விட்டு பழக்கிட்டாங்க. ஸோ சின்ன சின்ன நிகழ்ச்சி பண்றது இப்பதான் நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சமீபம் ஒரு 2-3 மாசமா வந்து பார்த்தீங்கன்னா செலவு குறையா போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால அந்தந்த குழுவெல்லாம் வந்து நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்குதுங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்க எல்லாத்துக்குமே விழா கமிட்டியர் ஊர் பொதுமக்கள் அத்தனை பேத்துக்கும் கந்தசஷ்டி கலைக்குழு சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வணக்கத்தை தெரிவித்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஆதிரை அதே மாதிரி இருக்கிறவங்க அத்தனை பேத்துக்குமே சரி, ஏன்னா கிட்டத்தட்ட சேம் குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 120 150 நிகழ்ச்சி பக்கம் பங்கு பெற்றிருப்பாங்க பாப்பா, ஆதிரை பாப்பா. அவங்க மட்டுமல்ல அதே மாதிரி அவங்க தங்கச்சி எல்லாருமே ஆசிரியர் கொடுத்துருக்காங்க. எங்க ஆர்வம் வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா இங்க ஒரு 15 பேர் போதும்னு சொன்னதுனால ஆசிரியர் குடும்பத்தில் இருக்கிறவங்க பக்கத்துல இருக்கிறவங்க மட்டும் போயிட்டு வந்துருக்காங்க. ஒவ்வொரு ஆசிரியர் வீட்லையும் குடும்பமே கும்மி ஆடிட்டு தான் இருக்குது. சரிங்களா, பொண்டாட்டியாகட்டும் பிள்ளைங்களாகட்டும் பசங்களாகட்டும் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தான் ஒவ்வொருத்தருக்குமே ஒரு தொழில் இருக்குதுங்க. சரி, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஸராக இருக்கிறாங்க, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தொழில் இருக்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மில்லு வச்சுக்கிறாங்க, தனிப்பட்ட முறையில் டீ கடை இருக்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஏக்கரா சொன்னாரு கோவம் வந்து தம்பிக்கு. சரிங்களா, அந்த மாதிரி வந்து அவங்க அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தொழில் இருக்குதுங்க. ஒரு பொழுதுபோக்குக்காக உள்ள வந்தவங்க மன நிம்மதிக்காகவும் அதே மாதிரி உறவுகளை சம்பாதிக்க முடியுங்கிற ஒரே காரணத்துக்காகவும் பிடிச்சி போனதுனால நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு இதுக்குள்ளே வந்திருக்கிறோம். எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவு சிறப்பான நிகழ்ச்சி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுக்குறோம். ஒவ்வொரு பாடலுக்கும் உங்களுடைய ஒவ்வொருத்தரோட கைதட்டு மட்டும், சரிங்களா? தங்கத்தட்டு வேண்டாம், வெள்ளித்தட்டு வேண்டாங்க, உங்களோட கைதட்டை கொடுங்க. சரிங்களா? எங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சிறப்பான நிகழ்ச்சி கொடுத்துட்டு போகணும்னு சொல்லி நிகழ்ச்சியை தொடங்குகிறோம்.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கோர் வரம் தரும் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்ய தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியுதி விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருடதன் மகனே.
ஹே செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாருக்காகவே முன்பிறந்த எதன் கத்தி கணபதி முன்னாடவாய்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் வேளாவர்க்காகவே முன்பிறந்த எந்தன் விக்ன விநாயக முன்னாடவாய்.
செய்யார் அரச மர தடி வீற்றிருக்கும் என்னன் அரசடி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் நல்ல கணபதி பிள்ளையாரே எங்கள் நாவில் எழுதும் சரஸ்வதியே.
செய்யார் வேப்ப மர தட்டி வீற்றிருக்கும் எந்தன் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் நல்ல கணபதி நாயகனே எங்கள் நாவில் எழுதும் சரஸ்வதியே.
தாயே அன்னை சரஸ்வதியானவரே தாயே நடத்து அம்மா வள்ளி சரித்திரத்தை.
செய்யார் நாவு கொண்டே குளறிடாமல் தாயே நடத்தும் அம்மாவள்ளி சரித்திரத்தை.
செய்யார் உத்தமி வாக்கு பழிக்க வேணும், நாங்க ஒற்றுமையாய் கும்மி ஆட வேணும்.
செய்யார் ஆடுது குமி அன்னம் போலே அங்கே அசையூதம்மா கரில் பொன் சாடங்கை.
செய்யார் பத்தினி வாக்கு பழிக்க வேணும், நாங்க பாலரெல்லாம் கும்மி ஆட வேணும்.
செய்யார் போரே மங்கையரே நீங்கள் ஆளுக்கு ஒரு மூலம் தள்ளி நில்லு.
செய்யா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
தாத்தை.
தகதமித்தோ திக திகதோ தாதா தைய தைய தோம் தை.